வணக்கம். ட்ரிபிள் ஏ அகாடமியிலிருந்து ஜோதிட ஆஸ்பதி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது என புலம்புபவர்களுக்கு ஜோதிடம் கூறும் காரணம் என்ன? ஒரு சின்ன தலைப்பு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்பதான் பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்கும். சேனலுக்கு மட்டும் அப்ரோடு. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்பு போகலாம். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது என புலம்புபவர்களுக்கு ஜோதிடம் கூறும் காரணம் என்ன? எனக்கு மட்டும் ஏன் இப்படி? இந்த வசனத்தை வாழ்வில் நிச்சயம் நாம் பயன்படுத்தி இருப்போம். அதற்கு காரணம், நம்மை தவிர இந்த உலகத்தில் அனைவரும் அனைத்தையும் பெற்று மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்ற நினைப்புதானே தவிர வேறொன்றும் இல்லை. சரி, இதை எங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் என்றால், நானும் அவனும் ஒன்றாகத்தான் படித்தோம். அவன் லட்சத்தில் சம்பாதிக்கிறான், நானோ ஆயிரங்களில் சம்பாதிக்கவே கஷ்டப்படுகிறேன். அவனை விட நான் நன்றாக சம்பாதிக்கிறேன், அவனை விட கலராக அழகாக இருக்கிறேன், அவனை விட நான் நன்றாக படித்துள்ளேன். ஆனால் அவனுக்கு சரியான வயதில் திருமணம் நடந்துவிட்டது, எனக்கு இன்னும் நடக்கவில்லை. ஆக, பல சந்தர்ப்பங்களில் இந்த வசனத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஒன்றை மட்டுமே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், இருவரும் படைக்கப்பட்டது ஒரே நோக்கத்திற்காக அல்ல. அப்படி ஒரே நோக்கத்திற்காக இருவரை படைக்கும் அளவுக்கு கடவுள் ஒன்றும் சாமானியன் இல்லை. இதற்கு உளவியல் ரீதியான ஒரே பதில்தான், தன்னுடைய இலக்கை தெளிவாக முடிவு செய்துவிட்டு பயணிக்கிறவர்கள் அதனால் வெற்றி அடைகிறார்கள். ஆனால் நாம் இன்னும் நமது இலக்கையே தேடிக்கொண்டே இருக்கிறோம். அதை சரி செய்துவிட்டால் இந்த வசனத்தை மீண்டும் நம் வாழ்நாளில் சொல்லவே மாட்டோம். இதற்கு ஜோதிட ரீதியாக காரணம் எந்த மாதிரியான அமைப்பு என்று பார்த்தோமேயானால், ஜாதகங்களில் மூன்று வகை. அதாவது முன் யோக ஜாதகம் 35 வயது வரை யோகத்தை மட்டுமே செய்யும், அதன் பிறகு சோதனைகள் தொடங்கும். பின் யோக ஜாதகம் 35 வயதுக்கு மேல் யோகத்தை செய்ய தொடங்கும், அதுவரை ஒரு காட்டு காட்டிவிட்டுத்தான் போகும். எப்போதும் யோகத்தை மட்டுமே அனுபவிக்க பிறந்த புண்ணிய ஆத்மாக்கள் இல்லை என்றே சொல்லலாம். முன் யோக ஜாதகம் எனில், உதாரணமாக அம்பானியின் ஜாதகம் 35 வயது வரை மிக பெரிய கோடீஸ்வரன், அதன் பிறகு சரிய தொடங்கியது. பின் யோக ஜாதகத்திற்கு ரஜினிகாந்த் ஜாதகம் சொல்லலாம். எப்போதுமே யோகத்தை மட்டுமே அனுபவிக்க வந்த ஜாதகம் இருக்க வாய்ப்பும் இல்லை. முன் யோக ஜாதகம் என்பது உடம்பில் வலு இருக்கும் பொழுது அனைத்து சுகங்களையும் நன்றாக அனுபவித்துவிட்டு பிறகு நாடி தளர்ந்த வயதில் சிரமங்களை அனுபவிக்க வைக்கும். ஆனால் பின் யோக ஜாதகம் என்பது இளமையில் பல சோதனைகள் கொடுத்தாலும் முதுமை வயதில் அமைதியான வாழ்க்கை சூழலை கொடுக்கக்கூடியது. ஜாதகத்தில் இது எப்படி எளிமையாக புரிந்து கொள்வது என்றால், உங்கள் ஜாதகத்தில் 1, 5, 9 அதிபதிகள் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும். 6, 8, 12 மறையாமல் இருக்க வேண்டும். 35 வயதிற்கு பின் லக்ன யோகரின் திசை அல்லது அவர்களின் சாரம் பெற்ற திசை எனில் நிச்சயம் இவர்களுக்கு யோகமே, பின் யோக ஜாதகம் இவர்களுக்கு. அதாவது 35 வயதுக்கு பிறகு நல்ல யோக திசை புத்தி எல்லாம் வந்து 1 5 9கள் கெடாம இருந்தா இவர்களுக்கு பின் யோக ஜாதகம். இதே இப்படி இல்லாமல் அபயோக திசை அல்லது அவர்களின் சாரம் பெற்ற திசை எனில் இவர்கள் முன் யோக ஜாதகம். அதாவது முன்னால் நல்லா இருந்திருப்பாங்க, 35 வயதிற்கு முன்னால் நல்லா இருந்திருப்பாங்க, இப்ப இந்த அவயோக திசை வந்துருது. சரி, இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப 35 வயதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, வசதி வாய்ப்பு, அதாவது எல்லாம் வேலை கரெக்டாக கிடைச்சிருச்சு, கல்யாணம், வேலை, தொழில் இப்படி எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படின்னா 35 வயதுக்கு பின் ஏதோ ஒரு காரணத்தில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை தேடல் இருந்துகிட்டே இருக்கும். அதற்கு தயாராக தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டியது தங்கள் கடமை. சரி, 35 வயது வரை கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், கஷ்டத்தை தவிர எதுவுமே பார்க்கவில்லை என்று புலம்புபவர்கள் கவலைப்பட வேண்டாம். 35 வயதுக்கு பிறகு உங்களுக்கு பின் யோக ஜாதகம், கடைசியில் நல்ல வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆக இருவருமே சுதாரிப்போடு இருந்து தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நடத்திடலாம். சரி, முன் யோக ஜாதகமோ பின் யோக ஜாதகமோ, என்னால் இந்த துன்பத்தை கடக்க முடியவில்லை, நான் என்ன செய்ய வேண்டும், இதற்கு என்னதான் தீர்வு என்று கேள்வி வருகிறதல்லவா? எந்த கிரகத்தின் திசை உங்களை பாடாய்படுத்தி எடுக்கிறது என்று பாருங்கள். எந்த கிரகத்தின் திசை உங்களை பாடாய்படுத்தி எடுக்கிறது என்று பாருங்கள். அவரின் அதி தேவதையை விடாமல் கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். ஆபத்திலிருந்து அந்த தெய்வம் உங்களை நிச்சயம் ஓரளவு காப்பாற்றும்.
அதன்படி பார்த்தால் சூரியன் எனில் ருத்ரன் சிவன் ஞாயிறு அன்று வழிபட வேண்டும். சூரிய நமஸ்காரம் தினமும் செய்ய வேண்டும். முடிந்தால் கோதுமை தானம் செய்யலாம். சரி, சந்திர திசை எனில் திங்கட்கிழமை பார்வதி தேவியை வணங்க வேண்டும். பால், தண்ணீர், விவசாய பொருட்கள் தானமாக கொடுக்க வேண்டும் திங்கட்கிழமை. சரி, செவ்வாய் எனில் முருகப்பெருமானை விடாமல் பிடிக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு, இரத்த தானம் செய்யலாம். புதன்கிழமை, அதாவது புதன் திசை, புதன்கிழமை பெருமாளை வழிபட வேண்டும். பள்ளி மாணவர்களுக்கு உரிய பள்ளி கூட உபகரணங்கள், புத்தகம், நோட்டு, பேனா, பென்சில் இந்த மாதிரி உபகரணங்கள் வாங்கி கொடுப்பது சிறப்பு. குரு திசை பிரம்மாவை வணங்க வேண்டும். கோவில்களுக்கு பூஜை பொருட்கள் கொடுக்கலாம். கேட்பாரற்று கிடக்கும் கோவில்களை புனரமைக்க முயற்சி எடுக்கலாம். சரி, சுக்கிர திசை என்றால் லட்சுமி தேவியை வணங்க வேண்டும். பெண்களை மதிக்க வேண்டும். இழிவாக பேசக்கூடாது. முடிந்தால் திருமண உதவி செய்யலாம். சனி திசை எனில் ஆஞ்சநேயர் வழிபாடு அமோகமாக வெற்றியை கொடுக்கும். எந்த சூழ்நிலையிலும் சட்டத்திற்கு புறம்பாக நடக்கக்கூடாது, சாலை விதிகள் உட்பட. அடுத்து ராகு திசையெனில் துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். பாம்புகளை கொல்ல வேண்டாம். கேது எனில் விநாயகப் பெருமானை வணங்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்த தியானம் சாஸ்திரங்களை அனைவருக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். இந்த மாதிரி இருந்தா இந்த யோக திசை அவயோக புத்தி நடக்கிற போது நடக்கிற விஷயங்கள்ல இருந்து நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ளலாம். வாழ்வியலில் இதனை கடைபிடித்து எல்லோரும் அவரவருக்கு எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது என்று புலம்பாமல் அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த அதி தேவதையை வணங்கி வாழ்வியலில் ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.